அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானின் அருளால் எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குருவை அதிபதியாக கொண்ட உங்களுடைய ராசி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட ஒரு கோணத்தில் பார்க்கக்கூடிய நீங்கள் எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறுவீங்க. தனக்காரகனான குருவின் ராசியில் நீங்கள் பிறந்திருப்பதால் பணத்தின் பின்னால் ஓட மாட்டீங்க. ஏனெனில் உங்களுக்கு பணத்தை விட மனம்தான் பெரியதாக இருக்கும். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டுமே மரியாதையை தரக்கூடியவர்கள். மிகப்பெரிய செல்வந்தரோ ஆனாலுமே உங்களுடைய சிறிய அளவில் அவமதித்தார் எனில் அவரை அறவே ஒதுக்குவீங்க. பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் ரியல் எஸ்டேட், கார் வாங்கி விற்பது போன்ற தொழில் உங்களுக்கு லாபம் தரும். சயன மோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக செவ்வாய் என்பதால் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வருவதிலும் சித்தர்கள் வழிபாடுதல் ஈடுபடுவதும் உங்களுக்கு நல்லது. தனுசு ராசிக்கு அதிபதியான குருவை கோதண்ட குரு என்பாங்க. எனவே குறுக்கிடும் போராட்டங்களில் அவ்வப்போது சந்தோஷத்தை இழந்து நிற்பீங்க. இறைவனே மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெற்று அந்த வெற்றிக்கு பிறகு மகிழ்ச்சி கோலத்தை திளைத்த தலங்களுக்கு சென்று வருவதும் போது உங்களுடைய வாழ்க்கையில அர்த்தம் புரியும். இதனால அமைதியும் பெருகும். அப்படிப்பட்ட தலமான திருப்புட்குழி. திருப்புட்குழி என்பதே மருவி திருப்புட்குழி என்று அழைக்கப்பட்டது. இந்த தலம் ஜடாயு என்னும் கழுகரசனுக்கு ஸ்ரீராமன் தன்னுடைய கையால் ஈம காரியங்களை செய்த தலமாக சொல்லப்படுது. ராவணனை வதம் செய்த வெற்றி கோலத்தில் விஜயராகவன் என்னும் திருநாமத்தோடு அருள்பாலிக்கும் தலமாக இருக்கு. இங்கு சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில பல அற்புதமான மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்கள்ல வேலை உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். சில இடங்கள்ல உழைப்பு அதிகமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நடந்து மன மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி வங்கி இருப்பு உயரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய முயற்சிகளில் நம்பி ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறன் அதிகரிக்கக்கூடியதாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு மேலதிகாரிகளுடைய சிபாரிசு செய்யக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் விற்பனை கூடிய லாபம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள், திட்டங்கள் போடுவதற்கு சரியான ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பிள்ளைகளால் பெருமையும் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க அக்கறை காட்ட வேணும். கலைத்துறையில் புதிய முயற்சிகள் கிடைத்து முன்னேற்றம் அடைவீங்க.
புதிய திட்டங்களில் தைரியமாக நம்பிக்கையாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வு கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு ஏழுல இருப்பதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் பெருகும். வியாபார விஷயத்தில் புதிய நண்பர்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை கவனமாக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக தனுசு ராசியில் மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதம் இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, கலஸ்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் குரு புதன் கேது என கிரகங்கள் அமைஞ்சிருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். சுலபமாக முடிந்துவிடும் என்று நினைத்த காரியங்கள் கூட சற்று தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெளியூர் பயணங்கள், அதன் மூலம் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் அலைச்சலுக்கு பின் நடந்து முடியும். தேவையான பண உதவி சற்று உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கப்படும் உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கக்கூடியதாகும். அவர்களை அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வதன் மூலம் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். தீ ஆயுதங்களை கையாளும் போது கவனம் தேவை. உங்களுக்கு உதவிகள் செய்யும் போது ஆலோசித்து செய்வது நல்லது. பெண்களுக்கு எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுத்துவது நல்லது. எதிலுமே நீங்கள் உங்கள் உங்களுடைய காரியங்கள் செய்வதற்கு தாமதம் ஏற்படலாம். கலைத்துறையில் யாரிடமும் வீண் அலைச்சலை சண்டையை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். அனுசரித்து செல்வது நன்மை. மனக்கவலை உண்டாகலாம். அரசியல் துறையில் வீண் அலைச்சலும் அதனால் காரிய நேரமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உணவு உண்ண முடியாமல் போகலாம். எதிலுமே நீங்கள் கவனமாக செயல்படுத்துவது நல்லது. உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சல்களை தவிர்த்து எடுத்த காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஒரு முறைக்கு இரண்டு முறை பாடங்களை படிப்பதும் நல்லது. இந்த காலத்தில் உங்களுக்கு மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பல காரியங்கள் உங்களுக்கு தாமதமாக நடக்கக்கூடியதாக இருக்குது. இழுபறியான இருந்த சில காரியங்கள் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவலாம். வாய்க்கால் வருமானம் பெருகும். விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தால் அனுகூலங்கள் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் குவிப்பீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திரபாக்கியம் மற்றும் எதிர்பார்த்த பண வரவுகள் ஆகியவை ஏற்படலாம். புதிய தொழில் முயற்சிகள் அது மட்டும் இல்லாமல் அரசு உதவியுடன் வெற்றி பெறக்கூடியதாகும். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகும். பிரபலமானவர்களின் ஆறுதல் அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதம். நண்பர்களிடம் தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. புதிய பெண்கள் தொடர்பு உங்களுக்கு ஏற்படலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் புது தெம்பு உற்சாகம் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படலாம். அந்தஸ்து உயரும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு மறைந்து களிப்பு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு பாசம் பெருகும். புத்தி சாதுரியத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிலை சீராக இருக்கு. குழந்தைகள் வகையில் சுப செலவுகள் ஏற்படும். சுய தொழில் புரியும் பெண்களுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைச்சிருக்கு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் தனவரவு அதிகரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உடன் பிறப்புகளுடன் இருந்து எதிர்பார்க்கும் பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அன்னையின் அன்பு, அரவணைப்பு மற்றும் உதவிகள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். சுற்றுலா பயணங்கள் மூலம் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்க வேணும். உதவிகரமான புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவசியமற்ற அலைச்சல்கள் தரும் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடலாம். அரசு ஊழியர்களுடன் கட்டளைகள் இடுபடியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளிடம் நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டது. கிரக நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையிலும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக எடுத்த காரியத்தில் துணிச்சலாக செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இந்த காலத்தில் ஏழு எட்டு ஒன்பதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில் எரிவாயு பொதுத்துறை பாருங்கள், உங்களுக்கு லாபம் கூடும். மாணவர்கள் வெளியூர் சென்று தொழில் பயிற்சிகளை பெறுவாங்க. சுப காரியங்கள் பொது காரியங்களில் ஈடுபட்டு பல இடங்களுக்கு சென்று வருவதால் உடல் அசதியும் காய்ச்சலும் ஏற்படும். குலதெய்வம் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்வதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.